தமிழ்நாடு ஃபுல்லா முட்டிலே சுத்த போறேன். பிக் பாஸ் சீசன் நைன் நான் ட்ரை பண்ணலாம்னு இருக்கிறேன். அதுவும் என்ன நம்பி உங்களை நம்பி நான் இறங்கி இருக்கிறேன்.
பிக் பாஸ் தமிழ் சீசன் ஒன்பதில் போட்டியாளராக தேர்வு செய்ய வேண்டும் என்று ஒரு இளைஞர் முட்டி போட்டுக்கொண்டு VijaySethupathi உருவம் பதித்த பேனரை ஏந்தி தமிழகம் முழுவதும் சுற்றப் போகிறார் என்று வீடியோ வெளியிட்டார். இதை பார்த்த ரசிகர்கள் ஆச்சரியமடைந்தனர். இந்நிலையில் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அக்டோபரில் தொடங்கிய பிக் பாஸ் தமிழ் எட்டு ஆண்கள் வசை பெண்கள் என்ற தனித்துவமான தீம் மூலம் நல்ல வரவேற்பை பெற்றது. முன்னர் கமல்ஹாசன் தொகுத்த இந்த நிகழ்ச்சியை முதல் முறையாக VijaySethupathi தொகுத்து வழங்கினார். பதினெட்டு போட்டியாளர்கள் பங்கேற்றனர். முத்துக்குமரன் ஜெகதீசன் வென்றார். சௌந்தர்யா நஞ்சுண்டன் இரண்டாவது இடம் பிடித்தார். இந்த சீசன் விறுவிறுப்பும் சர்ச்சைகளும் நிரம்பியது. மக்கள் வாக்களிப்பின் அடிப்படையில் போட்டியாளர்கள் வெளியேற்றப்பட்டனர். ரசிகர்கள் வெளியேற்ற முடிவுகளைப் பற்றி சில விமர்சனங்களையும் வெளியிட்டனர். இருந்தாலும் நிகழ்ச்சி ரசிகர்களிடையே பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. இப்பொழுது சீசன் ஒன்பதுக்கான எதிர்பார்ப்பு அதிகமாகி வருகிறது.